வீர மகேந்திரபுரி நாடு.
என்னம்மா சொல்றீங்க?
வீர மகேந்திரபுரி நாட்டிலே ஜெமன் பரவல பிறந்தவள் நான். என் பெயர் பதுமை கோமலா. என் உடன் பிறந்த தம்பிமார்கள் 3 பேர்கள் இருக்கிறார்கள். உனக்கு தாய் மாமன்கள் அம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
அப்படியா?
மூத்த தாய் மாமன் பெயர் வீரவாகு, இரண்டாவது தாய் மாமனின் பெயர் குமரன், மூன்றாவது தாய் மாமன் பெயர் வீரபாண்டி.
குமரன், வீரபாண்டி.
தாய் மாமனோடு நான் வாழ்ந்து வரும் நேரத்திலே கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்தேன். எனக்கேற்றவரை, என் மனதுக்கு பிடித்தவரை, ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவரை காதலித்தேன். அவரையே நான் திருமணம் செய்து கொண்டேன் அம்மா.
அம்மா,
ஏழ்மை குடியில் பிறந்தவரை திருமணம் செய்து கொண்டேன் என்ற காரணத்தினால் உன் தாய் மாமன்கள் 3 பேரும் என்னை ஜெமினிலே சேர்க்கவில்லை. வீர மகேந்திர நாட்டை விட்டே விரட்டி விட்டார்கள். உனது தந்தையும் நானும் மணிப்பூர் நாட்டுக்கு சென்றோம். இல்லை வாழ்க்கையில் ஈடுபட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வரும் நேரத்தில் நீங்கள் இரு செல்வங்களும் பிறந்தீர்களம்மா. உங்களை வளர்த்து ஆளாக்கும் நேரத்தில் காலத்தின் விதிவசத்தால் உனது தந்தை என் கணவர் என்னை விட்டு இறந்து விட்டார் அம்மா. உன் தந்தை இருந்த பிறகு அந்த நாள் இன்று வரை நாம் மூவர் மட்டும் வாழ்ந்து வருகிறோம் அம்மா. அப்படி எனக்கு ஏதாவது ஒரு நடந்து விட்டால்
நடந்து விட்டா
நடந்து விட்டா
நீங்கள் இருவரும் இந்த மணிப்பூர் நாட்டில் இருக்க கூடாதம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
வேற எங்கம்மா போக வேண்டும்?
நீங்கள் இருவரும் வீர மகேந்திர நாட்டுக்கு சென்று உன் தாய் மாமன் இடத்திலே அடைக்கலம் கேட்க வேண்டும் அம்மா.
சென்று
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
அப்படி நீங்கள் அடைக்கலம் கேட்கும் நேரத்திலே உன் அக்கா பெற்ற மகள், உன் அக்கா மகள் நான் தான் பதுமை கோமலை ஈன்றெடுத்த மகள் என்று உரைத்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
கேட்கும் நேரத்தில்
இதோ பார்த்தாயா, என் கைப்பட நான் லிகிதம் எழுதியிருக்கிறேன்.
அம்மா
இந்த லிகிதத்தை உங்கள் தாய் மாமனிடத்திலே கொடுத்தால் இந்த லிகிதத்தை படித்து பார்த்து விட்டு உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார் அம்மா.
கொடுத்தால் அப்படியம்மா.
அது மட்டுமல்லம்மா, நாங்க நால்வரும் வாழ்ந்து வரும் நேரத்திலே
என்னம்மா?
நேரத்தில்
நேரத்திலே
வீர மகேந்திர நாட்டில் ஜெமின் முதிரை பதிக்கப்பட்ட மோதிரத்தை நாங்கள் நால்வரும் போட்டுக் கொண்டிருந்தோம்.
அப்படியா?
இந்த ஜெமின் முதிரை பதிக்கப்பட்ட மோதிரத்தை உன் தாய் மாமனத்திலே நீங்கள் கொடுக்க வேண்டும் அம்மா.
மோதிரத்தை
சரிம்மா,
அது மட்டுமல்ல, உன் தந்தையும் நானும் திருமணம் நடந்த நேரத்திலே புகைப்படம் எடுத்து வைத்திருக்கிறோம்.
வேற என்னம்மா? நேரத்திலே
இந்த புகைப்படத்தையும் அவனத்தில் ஆதாரமாக கொடுங்கள் அம்மா.
கொடுக்கிறம்மா.
மகளே
அம்மா,
அம்மா
மான்விழி,
அம்மா,
மகளே தேன்மொழி,
அம்மா, அம்மா, ஐயோ, அம்மா, ஐயோ, என்னை விட்டு விட்டு போயிட்டீங்களே அம்மா.
அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்தி சுமந்தி அல்லோ பகலோ நினைந்தி இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாம்,
அன்பே சுமந்தி சுமந்தி அல்லோ பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த அம்மா என்ன தவிக்க விடலாமா,
என்னே தவிக்க விடலாமா.
ஐயோ
பான்மலையில் தான் நினைந்தா பாலிலவே சுகந்தருமா அம்மா.
வான்மழையில் நான் நினைத்தால் பாலினமோ சுகந்தருமா? நீ இருந்தா நில ஒளிதான் சுகந்தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது.
இன்பம் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம். சுமந்து சுமந்து
நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே.
நீ சந்தனமே வாசனைதான் மாறவில்லை அம்மா.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே. தேசமென்னும் கோட்டையிலே காவல் என்னும் தீரலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறா விண்ணிலே.
பேசாமல் போனதல்ல பாசப்புறாவில்லே.
வீசாமல் வீசும் இந்த பாழ புயல் மண்ணிலே.
இந்த சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாம். அன்பே சுமந்தி சுமந்தி.
அம்மா, ஐயோ அம்மா, ஏண்டி தங்க தேன்மொழி, ஆண்டாண்டு காலம் அழுது கொண்டாலும் நம் தாய் ஏந்து அயாத சொல்ல மாட்டாங்க.
என்னடி என்னடி சொல்ற?
இருந்தாலும் நம் தாயை நல்ல அடக்கலம் செய்ய வேணும்டி.
அப்படியா?
ஆமா, அறிவு கூப்பிடுறி. ஏன் அறிவுடே?
அம்மா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா.
அம்மா.